உங்களுடைய பாக்யஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய சுக்கிர பகவான், அவருடைய திசையில கடகராசி அன்பர்களுடைய வாழ்க்கை புரட்டி போடப்படுகிறது. புரட்டி போடப்படுகிறது அப்படின்னா தவறான வழியில அல்ல, சரியான வழியில. பெரிய உச்சத்தை தொடும் பாக்கியங்கள். ஒரு சாதாரண மனிதனாக இருக்கக்கூடியவர்கள் சகாப்தத்தை படைக்கக்கூடிய மாற்றங்கள். இந்த மாற்றங்கள் உங்களுக்குள்ளேந்து ஆரம்பிச்சு வியாபித்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, ஏன் கோடிக்கணக்கான மக்களிடையே உங்களுடைய சக்தியும் உங்களுடைய திறமையும் உங்களுடைய ஆற்றலையும் வெளிப்படுத்தி அவ்வளவு பேரை இன்ஸ்பயர் பண்ணக்கூடிய யோகங்கள்.